ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
ஞான கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்த கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் பெலனாகிய கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளும். ஆமேன்.